thiruparankundram மலை தீபத்தூண் மேல தீபம் ஏத்துற வழக்கு கடந்த மூன்று நாட்களாக பரபரப்பான விசாரணையை நோக்கி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மதுரை கிளை பெஞ்சில் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை பரபரப்பா விசாரிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இப்படி இருக்க இன்னைக்கு நான்காவது நாள் விசாரணை தற்போது நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தற்போது மலை உச்சியில தர்கா இருக்கு, கொஞ்சம் கீழே தீபத்தூண் இருக்கு. ஆனா மலை உச்சியில இருக்கிற தர்கா தர்காவை பத்தின ஒரு சில திடுக்கிடும் தகவல்கள் தற்போது புகைப்படத்தின் ஆதாரத்துடன் இப்ப வெளியாகியிருக்கு. ஸோ அந்த புகைப்படம், ஆதாரம், டீட்டெயில் எல்லாத்தையுமே நம்ம எல்லாமே இங்க விவரமா தெளிவாக பார்க்குறப்ப மலை மேலே இருக்கிற தர்கா ஒருவேளை ஒரு காலத்துல கோவிலுக்கு சொந்தமான ஒரு மண்டபமாக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகம், கேள்வி எல்லாருக்குமே எழற மாதிரி தான் இப்ப கிடைச்சிருக்க ஆதாரம் எல்லாரையுமே யோசிக்க வைக்குது. அப்படிப்பட்ட ஆதாரம் தற்போது என்ன கிடைச்சிருக்கு, அந்த ஆதாரத்தை பத்தின முழு விவரம் எல்லாத்தையுமே என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். ஸோ அதனால வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது முருகபெருமான் அவருடைய அறுபடை வீடிலேயே முதலாவது வீடு அப்படின்னு கருதப்படுறதே மதுரையில இருக்கிற thiruparankundram தான். கிட்டத்தட்ட மூன்றாவது நூற்றாண்டுல கட்டப்பட்ட திருக்கோயில் இது. அதாவது கிட்டத்தட்ட பதினேழு நூற்றாண்டுகள் கடந்து இன்னமும் கம்பீரமா நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருக்கோயில் தான் thiruparankundram முருகபெருமான் கோயில். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வரலாறு கதைகள் thiruparankundram முருகபெருமான் கோயிலுக்கு இருக்கு. ஆனா thiruparankundram கோவில் அந்த மலை மேல கிடையாது. ஏன்னா முருகபெருமானுடைய நிறைய கோயில் எல்லாமே மலை மேல இருக்கிறதா நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்க முருகபெருமான் கோயில் மலை உச்சியிலேயோ இல்ல நடு வழியிலேயோ கிடையாது. மலைக்கு கீழே thiruparankundram முருகபெருமான் கோயில் இருக்கு. அதே போல தீபத்தூண் தற்போது கார்த்திகை தீபத்துக்கு ஏத்தப்பட்டுக்கிட்டு இருக்க அந்த உச்சி பிள்ளையார் கோவில்ல இருக்கிற அந்த தீபத்தூண் வந்து மோட்ச தீபத்தூண் அது அப்படின்னு சொல்றாங்க. அந்த தீபத்தூண் ஒரு பாதி வழியில இருக்கு. ஆனா தர்கா மலை உச்சியில ஏறக்குறைய மலை மேல் பகுதியில இருக்கு தர்கா அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மலை உச்சியில தர்கா இருக்கு. அதே போல இப்ப கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏத்தணும் அப்படின்னு கடந்த ஒரு மாசமாக சர்ச்சையாகிட்டு இருக்க இந்த விஷயம், அந்த தீபத்தூண் உச்சி தர்காவில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி, அதாவது கொஞ்சம் கீழே தாழ்வான பகுதியில தீபத்தூண் இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் இந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தக்கூடிய அந்த விஷயம் எந்த அளவுக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பரபரப்பான சூழ்நிலையில தான் நேத்து நீதிபதிகள் தர்கா தரப்பு அவங்கள பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. அதாவது தீபத்தூண் இருக்கிற இடமே தர்காவுக்கு வப்பாரிக்கு சொந்தமான இடம். அதனால தீபத்தூண் அந்த தூண் இருக்கிற இடம் வப்பாரிக்கு தர்காவுக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிறதால அந்த இடத்துல முருகபெருமானுக்கு தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னு நேத்து தர்கா தரப்பு அவங்க வாதாடி இருக்காங்க, வஃபாரி தரப்பு அவங்க வாதாடி இருக்காங்க. அதுக்கு தான் நீதிபதிகள் நேற்று அவங்க சொல்லியிருந்தாங்க, அதாவது தீபத்தூண் இருக்கிற இடம் உங்களுது அப்படின்னா தர்காவுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு இருக்கும்ல, அந்த இடத்துக்கு உள்ள தீபத்தூண் வருதா, அதற்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு நேற்று மதுரை கிளை பெஞ்ச் இரண்டு நீதிபதிகள் இந்த கேள்வியை தர்கா தரப்பு அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. இப்ப அதை தொடர்ந்து தான் இந்த ஆதாரங்களும் புகைப்படங்களும் தற்போது சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்டிங் ஆகி எல்லாருமே பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே இந்த தகவலை கூட பார்க்க முடியுது. அதாவது தர்கா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த காலகட்டத்துல கட்டப்பட்டிருக்கிறது தர்கா. ஆனா கீழே இருக்கிற முருகபெருமான் அவருடைய இந்த thiruparankundram கோவில் கட்டப்பட்டது மூன்றாவது நூற்றாண்டுல. அதாவது அங்க இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட பதினேழு நூற்றாண்டுகள் கடந்துருச்சு. இத்தனை வருடங்களாக முருகபெருமானுடைய கோயில் அந்த இடத்துல தான் இருக்கு. ஆனா தர்கா கட்டப்பட்டு முழுசா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இருநூறு வருஷம் இருநூத்தி இருபது வருஷம் தான் இது வரைக்கும் ஆயிருக்கு. அப்படி பாக்குறப்ப எப்படி அந்த மலையை முழுக்க தர்கா அவங்க சொந்தம் கொண்டாட முடியும் அப்படிங்கிறது தான் இப்ப கேள்வியாக எல்லாருக்குமே எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இப்ப தர்காவில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமே அபிஷியலாக வெளியாயிருக்கு. அங்க தர்கா முன்னாடியே பாத்தீங்கன்னா ஹஜ்ரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா ஷாஹித் வலியுலாகுது இப்படின்னு தான் தர்கா முன்னாடி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த எழுத்துக்கு கீழே எடுத்து பார்த்தோம்னா தர்கா எப்ப கட்டியிருக்காங்க அப்படிங்கிற அந்த விவரம் நம்ம எல்லாராலையுமே தெளிவாக துல்லியமாக பார்க்கப்படுது. அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்தாம் வருடத்துல தான் தர்கா thiruparankundram மலை உச்சியில அந்த தர்கா கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு அப்புறமா இப்ப வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா சுமார் இருநூத்தி இருபது வருஷம் ஆயிருக்கு அந்த தர்கா கட்டப்பட்டு. ஆனா thiruparankundram மலை விவகாரம் அந்த கோயில் திருக்கோயில் கட்டின வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து இப்ப வரைக்கும் சுமார் பதினேழு நூற்றாண்டுகளை கடந்து முருகபெருமானுடைய கோயில் அந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த மெஜாரிட்டியை அடிப்படையில் எடுத்து பார்க்குறப்ப நிச்சயமாக thiruparakundramத்துக்கு தான் அந்த மலை சொந்தம். அதே போல அடுத்ததாக வெளியாகி இருக்க இன்னொரு ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு உள்ள இருக்கிற ஒரு சில புகைப்படங்களும் பார்த்தீங்கன்னா இப்ப வெளியாகி இருக்கு. அந்த புகைப்படத்தை எடுத்து பார்த்தோம்னா தர்காவுடைய தூண் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்துக்களுடைய கோயில்ல இருக்கிற மாதிரியான தூண் அமைப்பு இருக்கு. அந்த தூணுக்கு ஒரு சில்வர் கலர் பெயிண்ட் அடிச்சு பார்க்க வெள்ளி மாதிரி மினுக்கிக்கிட்டு இருக்கு, மின்னிக்கிட்டு இருக்கு அந்த தூண். அதே மாதிரி இங்க thiruparankundram மலை கீழே இருக்கிற அந்த கோவிலுடைய தூணை எடுத்து பார்த்தோம்னா அந்த தூணும் இந்த தூணும், அதாவது அந்த நடுவுல இருக்கிற அந்த அச்சி வட்டம் மாதிரி இருக்கிறது, அந்த வட்டத்தை சுத்தி ஒரு சதுரங்கமா இருக்கிறது, அந்த அமைப்பு எல்லாத்தையுமே எடுத்து பார்த்தீங்கன்னா அதே போல அதுக்கு கீழே இருக்கிற அமைப்பு, இது இரண்டையுமே ஒரே ஸ்கிரீன்ல கொடுக்குறோம் பாருங்க. ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்க்குறப்ப ஏறக்குறைய இரண்டு தூண்களும் ஒரே மாதிரியான தூணாக தான் இருக்கு.
இந்த ஆதாரத்தை நம்ம இப்ப பாக்குறப்ப, அதாவது thiruparankundram கோவில் கட்டப்பட்டது மூன்றாம் நூற்றாண்டுல. அப்பவே மலை உச்சியில கோவிலுக்காக கோவில் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு மண்டபம் மலை உச்சியில கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இரண்டு தூணின் அமைப்பை பாக்குறப்ப நம்ம எல்லாருக்குமே தோணுது. ஏன்னா கோவில இருக்கிற தூணும் அதே மாதிரி தான் இருக்கு. இங்க தர்காவுக்கு உள்ள இருக்கிற ஒரு சில தூண்களும் கோவிலுக்கு கிட்ட இருக்கிற அந்த இரண்டு தூண்களுமே ஒத்து போறத நம்ம எல்லாராலையுமே தெளிவாக பார்க்க முடியுது. அப்ப ஒருவேளை மூன்றாம் நூற்றாண்டிலேயே இந்த மண்டபம் மலை உச்சியில கட்டியிருக்கலாம். அதுக்கப்புறமா அந்த மண்டபம் தேவையில்லை அப்படின்னு கோவிலுடைய தேவஸ்தானம் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு தேவையில்லை அந்த மண்டபம் அப்படின்னு கைவிடப்பட்டிருக்கலாம். அதுக்கப்புறமா சில வருடங்கள் யாருமே பயன்பாட்டுக்கு இல்லாம இருந்த மண்டபம் அதுக்கு அப்புறமா முஸ்லிம்கள் அவங்களுடைய ஆட்சி காலம் வர்றப்ப இவ்வளவு கம்பீரமான ஒரு மண்டபம் யாருமே பயன்பாட்டுக்கு இல்லாம இருக்கே அப்படின்னு அதுக்கு கூடாரம் மட்டும் அவங்க தற்போது தற்காலிகமாக ஏற்படுத்தி அதுக்கப்புறமா இப்ப இருநூறு வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தர்காவாக இருக்கலாம். அதாவது இந்த விஷயத்துல இந்த வீடியோல சொல்றது எல்லாமே ஒரு யூகமான விஷயம்தான். ஏன்னா கோவில்ல இருக்கிற தூண்களும் அதே போல தர்காவில் இருக்கிற தூண்கள் மட்டும்தான் ஒரே மாதிரி இருக்கு. மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம எல்லாராலையுமே இந்த இரண்டு தூண்களும் ஒரே மாதிரி இருக்கிறத பாக்குறப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் யோசிக்க தோணுது. ஏன்னா மூன்றாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது thiruparankundram மலை, அதுக்கு அப்புறமா இப்ப கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது தர்கா அப்படின்னா அங்க மூன்றாம் நூற்றாண்டுல கிடைச்ச அதே மாதிரியான அந்த அச்சு கல் வடிவம் எல்லாமே எப்படி இங்க பதினெட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட தர்கா அவங்களுக்கு அதே மாதிரியான அந்த தூண்கள் கல் அமைப்பு எல்லாமே கிடைச்சிருக்கும். ஸோ இதை இரண்டையுமே ஒப்பிட்டு பார்க்குறப்ப நிச்சயமாக ஒருவேளை கோவில் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்த ஒரு மண்டபமாக கண்டிப்பாக தர்கா இருந்திருக்கலாம் அப்படின்னு இந்த இரண்டு விஷயத்தையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் ஒருவேளை தர்கா இருக்கிற அந்த மண்டபம் ஒருவேளை ஒரு காலகட்டத்தில் கோவிலுக்கு சொந்தமான ஒரு மண்டபமாக இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே இந்த விஷயத்தை பார்க்குறப்ப தோணுது. அதனால இப்ப இந்த இரண்டு புகைப்படங்கள் அதே போல இந்த வழக்கை உத்து கவனிச்சுக்கிட்டு இருக்க எல்லாருடைய கோரிக்கை என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க தீபத்தூண் இருக்கிற இடமே தற்போது வவ்வாரிக்கும் அதே போல தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒரு முறை கம்ப்ளீட்டாக இங்க thiruparankundram மலை முருகபெருமான் கோவிலுமே ஆய்வு பண்ணுங்க, அதே போல தர்காவையும் ஆய்வு பண்ணுங்க, தீபத்தூணையும் ஆய்வு பண்ணுங்க. நேரடியாக தொல்லியல் ஆய்வுத்துறை அவங்க இந்த மூணையுமே ஆய்வு பண்ணாதான் நிச்சயமாக இந்த வழக்குல ஒரு முடிவுக்கு, ஒரு தீர்ப்புக்கு, ஒரு தீர்வுக்கு வர முடியும். அப்படி இல்லைன்னா இங்க முருகபெருமானுடைய கோயில் பக்தர்கள் எல்லாருமே தீபத்தூண் முருகனுக்கு சொந்தமானது அப்படின்னு இப்ப வரைக்கும் வாதாடிட்டு இருக்காங்க. அதே போல அந்த பக்கம் தர்கா தரப்பு ஃபர்ஸ்ட் அது அளவு கல் அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கப்புறமா சமணர் கால முனிவருடைய கல் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறமா இப்ப தீபத்தூண் இருக்கிற இடமே தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த பிரச்சனை வளர்ந்துகிட்டே தான் போகும். அதனால தர்காவை ஃபர்ஸ்ட் தொல்லியல் ஆய்வுத்துறை அவங்க ஆய்வு பண்ணணும். அதே போல கோயிலையும் ஆய்வு பண்ணட்டும், தீபத்தூணையும் ஆய்வு பண்ணா நிச்சயமாக இந்த வழக்குல ஒரு நல்ல சிறந்த முடிவு தெரியும், தெரிய வரும் அப்படிங்கிறதான் இப்ப பொதுவான மக்கள் அவங்க எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கு.
அந்த வகையில தற்போது தர்காவை பத்தி வெளியாகிருக்க இந்த புகைப்படம் ஒரு காலத்துல ஒருவேளை கோயிலுக்கு சொந்தமான இடமாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஸோ இந்த விஷயத்தை பத்தியும் இதுல வெளியாகியிருக்க இந்த புகைப்படத்தை பத்தியும் இதை சுத்தி இருக்கிற அனுமானத்தை பத்தியும் சந்தேகங்களை பத்தியும் உங்க கருத்தை நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க.